அக்டோபர் முதலாம் தேதி முதல் ஒன்டாரியோவில் குறைந்தபட்ச ஊதியம் மணிக்கு பதினேழு தசம் ஆறு சைபர் டாலர்களாக உயர்த்தப்பட்டுள்ளது இது அதிகரிப்பு ஆண்டு அடிப்படையில் இரண்டு தசம் நான்கு வீதம் உயர்வு என கணக்கிடப்பட்டுள்ளது இதன் மூலம் சுமார் எட்டு லட்சம் தொழிலாளர்கள் பலன் பெறுவர் இந்த உயர்வு ஒன்டாரியோவின் குறைந்தபட்ச ஊதியத்தை கனடாவின் இரண்டாவது உயர்ந்த மாகாண ஊதியமாக்கியுள்ளது என மாகாண அரசு தெரிவித்துள்ளது மாணவர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் மணிக்கு பதினாறு தசம் ஆறு சைஃபர் டாலர்களாகவும் தங்களது வீடுகளில் வேலை உதாரணமாக ஆடைகள் தைப்பவர்கள் கால் சென்டர் தொலைபேசி அழைப்புகளை பெறுபவர்கள் ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் மணிக்கு மூன்று ஐந்து டாலர்களாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது குறைந்தபட்ச ஊதியம் அல்லது அதற்கு குறைவாக சம்பளம் பெறும் தொழிலாளர்களில் முப்பத்தாறு சதவீத பேர் சில்லறை வணிகத்திலும் இருபத்தி மூன்று சதவீதமான பேர் தங்குமிடம் மற்றும் உணவக சேவைகளிலும் உள்ளனர் இதேபோன்று போன்று டோபா நோவாஸ் கோஷியா பிரின்ஸ் எட்வர்ட் ஆகிய நான்கு மாகாணங்களிலும் குறைந்தபட்ச ஊதியம் உயர்த்தப்பட்டுள்ளமை て。